முருகப்பெருமானின் அருளோடு செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்க பங்குனி உத்திர நாளன்று வாங்க வேண்டிய பொருட்கள். பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள்தான் பங்குனி உத்திரம். பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள் இது. இந்நாளில் தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. பங்குனி உத்திர நாளன்று குழந்தை பாக்கியம் வேண்டி வள்ளிக்கு மாவிளக்கு ஏற்றி வணங்குவதும் முருகனுக்கு பால்குடம் மற்றும் காவடி எடுத்து பிரார்த்தனை செய்வார்கள்.
பங்குனி உத்திரமன்று புது தாலியை பெருக்கி கட்டி கொள்வது திருமணமான பெண்களின் வழக்கம். இந்நாளில்தான் திருமகள் விரதமிருந்து திருமாலின் மார்பில் இடம் பிடித்ததாகவும் கலைமகள் பிரம்மாவின் நாவில் அமர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. பார்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்த நாளும் பங்குனி உத்திர திருநாளில்தான். இந்த நாளில் கல்யாண சுந்தர விரதமிருந்து வழிபட திருமண தடைப்பட்டவர்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. தர்மசாஸ்தா ஐயப்பனாக அவதரித்த தினம் பங்குனி உத்திர நாளில்தான். காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்ற நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாளே. முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்த நாள் என்பதால் பங்குனி உத்திர திருவிழா முருகன் கோவில்களில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாளில் பூ முடித்தல், தாலிக்கு பொன் உருக்குதல், திருமண ஓலை எழுதுதல், சீமந்தம், புதிய பொருட்கள் வாங்குதல் போன்ற நல்ல காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாள் இந்த பங்குனி உத்திர திருநாளே. அன்று தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், மஞ்சள் சரடு ஆகியவற்றை பங்குனி உத்திர நன்னாளில் தாம்பூலமாக கொடுப்பது சிறந்தது. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழம் கொடுப்பது, காக்கைக்கு எள் கலந்த சாதம் வைப்பது சிறந்தது. சர்க்கரை பொங்கல் அல்லது பஞ்சாமிரதம் செய்து இறைவனுக்கு நிவேதனம் செய்து பத்து பேருக்காவது அந்த பிரசாதத்தை கொடுப்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு பங்குனி உத்திர நாள் அன்று வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் சிறப்பு மிகுந்ததாக திகழும். அந்த பொருட்களை அந்த தெய்வத்திற்குரிய நாளில் வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தெய்வத்தின் அருளை நம்மால் பெற முடியும். மேலும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்குரிய யோகமும் உண்டாகும். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த சில பொருட்கள் இருக்கின்றன. அந்த பொருட்களை பங்குனி உத்திர நாளன்று நாம் வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருளோடு செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது.
முதலாவதாக திகழக்கூடிய முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலிறகுதான். இதை அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திலோ அல்லது நாட்டு மருந்து கடை போன்ற இடங்களில் வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானின் படத்திற்கு அருகில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் மிகுந்ததாக திகழும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு பிரசாதமாக திகழ்வதுதான் பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தத்தில் சேர்க்கக்கூடிய பொருட்களாக திகழ்ந்தவைதான் கற்கண்டு, பேரிச்சை, வாழைப்பழம். இவை மூன்றுமே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த பொருளாகவே திகழ்கிறது. டைமண்ட் கற்கண்டை வாங்கி வந்து வைக்காமல் பெரிய கற்கண்டை வாங்கி வர வேண்டும். இவை அனைத்தையும் நாம் தனித்தனியாக கூட வைக்கலாம் அல்லது இவற்றை பஞ்சாமிர்தமாக தயார் செய்து வைத்தும் வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த பொருட்கள் என்பது மிகவும் பிடிக்கும். மேலும் அவர் அபிஷேக பிரியராகவும் திகழக்கூடியவர். அதனால் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலைக்கு அல்லது வேலுக்கு அபிஷேகம் செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒருவேளை அபிஷேகம் செய்யும் முறை இல்லை என்பவர்கள் அதை முருகன் பெருமான் கோவிலில் கொடுத்து வழிபாடு செய்வதும் நல்ல பலனை தரும்.
இதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமிக்குரிய கல்லுப்பு, மஞ்சள் தூள், சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை மொச்சை போன்றவற்றையும் வாங்கி வந்து வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளோடு மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானின் அருளையும் நம்மால் பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த பொருட்கள் அனைத்தையும் வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. நம்முடைய பொருளாதார வசதிக்கேற்ப முழு மனதோடு ஒரு சிறிய அளவாவது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைத்து வழிபாடு செய்தாலும் முருகப்பெருமானின் அருளை நம்மால் பெற முடியும்.